Hi, Shri Valsan Kandathai Pakir மூலமாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்க்க போகிற படங்கள் சுமார் ஒரு ஏழு படங்களை ரிவ்யூ பண்ணலான்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். முத முதலாக நான் வந்து பார்த்தது Pather Panchali. இந்த படத்தை பார்த்த பிறகு தான் சத்யஜித்ரேயோட அருமை எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஸோ நம்ம ரிவ்யூ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது அப்புன்னு அப்படின்ற ஒரு ட்ரைலாஜியை வந்து நான் ரிவ்யூ பண்ணேன். அந்த ரிவ்யூ பண்ணும்போது எனக்கு கண்டென்ட் ரொம்ப நல்லா இருந்ததே தவிர அதோட கிளாரிட்டி வைஸும் சரி, அதோட ஆடியோ வைஸும் சரி சரியாக இல்லை. அது எனக்கு ஒரு வருத்தமாகவே இருந்தது. கண்டிப்பாக இது பண்ணணும், திருப்பி நல்லபடியாக பண்ணணும். ஏன்னா எனக்கு எப்படி கேமரா வைக்கணும்னு தெரியாது, எந்த அளவுக்கு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணணும்னு அந்த அளவுக்கு தெரியாது. ஒரு மாதிரி மேலோட்டமாக பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா அடிக்கடி வருத்தப்பட்டுகிட்டே இருப்பேன், நல்லா பண்ணணுமே நல்லா பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு சான்ஸ் கிடச்சிது. இவரோட படங்கள் அடிக்கடி பார்க்க ஆரம்பித்தேன். பார்க்க ஆரம்பிக்கும்போது ஒரு ஏழு படம் வந்து ஒரு செலக்ட் பண்ணி பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்களை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாகவும், அதே சமயத்தில் அந்த படத்தை நான் வந்து சரியான கிளாரிட்டி வைஸில் நான் ரிவ்யூ பண்ணாததுனால இது ஒரு சான்ஸ் மாதிரி நினச்சி ஒரு ஏழு படம் பண்ணணும்னு இது மூலயமா பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ ரிவ்யூக்கு போகலாம். இயக்குனர், எழுத்தாளர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், ஓவியர் என பன்முகம் கொண்ட Satyajit Ray இந்திய திரைத்துறைக்கு கிடைத்த ஒரு கௌரவ சின்னம்னு தாராளமாக சொல்லலாம். திரை சாதனைக்காக ஆஸ்கார், மகசேசே போன்ற உலகளாவிய அங்கீகாரங்களை பெற்றவர். ஏறக்குறைய முப்பத்தி ஆறு திரைப்படங்கள் மற்றும் ஐந்து ஆவணப்படங்களை இயக்கியிருக்கார். அந்த மாபெரும் பொக்கிஷங்கள்ல ஒரு ஏழு திரைப்படங்களை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். கல்கத்தா மாநில கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் ரே தன்னோட பட்டப்படிப்பை முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் Rabindranath Tagore இன் கனவு பள்ளியான சாந்தி நிகேதனில் Satyajit Ray அவர்கள் மூணு வருஷம் ஓவியக்கலையை கத்திருக்கார். அந்த கல்வி கூடம்தான் ரே மனசுல திரைப்படம் எடுக்கணுன்ற ஒரு ஆசையை உருவாகியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டுல ஒரு ஆங்கில விளம்பர கம்பெனியில ஓவியரா வேலைக்கு சேர்றாரு. சத்யஜித் ரேயோட திறமையை பார்த்து அந்த கம்பெனி அவரை லண்டனுக்கு அனுப்புறாங்க. லண்டன்ல இருக்கும்போது த பைசைக்கிள் தீஃப் அப்படின்ற ஒரு இத்தாலிய படத்தை Satyajit Ray பார்க்குறார். படம் பார்க்கும்போது நான் படம் எடுத்தா இப்படி தான் எடுப்பேன் அப்படின்ற எண்ணமும் ஆர்வமும் சத்யஜித்திற்கு வந்திருக்கு. அதாவது இயல்பான சூழ்நிலையை அமைச்சு அதில் தெரியாத முகங்களை நடிக்க வச்சு ஒரு யதார்த்தமான சினிமாவை உருவாக்க போகிறதா ரே முடிவு பண்ணுறாரு. லண்டன்ல இருந்து திரும்பி இந்தியாவுக்கு வந்ததும் கதையை தேட ஆரம்பிக்கிறார். The Apu trilogy பிரபல வங்க எழுத்தாளர் Bibhutibhushan Bandyopadhyay எழுதிய Pather Panchali கதையை Satyajit Ray விலைக்கு வாங்குறார். ரே தன் மனைவியோட நகையை அடகு வச்சு நண்பர்கள்கிட்ட கடன் வாங்கி மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு உருவாக்கிய திரைப்படம் தான் Pather Panchali. அரைகுறையாக தயாரிக்கப்பட்ட இந்த படத்தை பார்த்த பிரபல ஹாலிவுட் இயக்குனர் john huston இந்த படம் நிச்சயம் வரலாற்றில் இடம் பிடிக்கும்னு உறுதியாக சொல்லி இந்த படத்தை New York museums of modern ஆர்ட்டுக்கு பரிந்துரையும் செய்கிறார். அதன் பலனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு Pather பாஞ்சாலியோட வேர்ல்ட் ப்ரீமியர் ஷோ நியூயார்க்கில் தான் நடந்துச்சு. முதல் படம் Pather Panchali உள்ளூரில் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலைனாலும் வெளிநாட்டில் வணிகம் மற்றும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. பதினோரு சர்வதேச பரிசுகளை வாங்கி தந்திருக்கு. முக்கியமாக கேன்ஸ் சர்வதேச திரைப்பட விழாவில் இந்த படத்துக்கு Best Human Document விருதும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மீண்டும் Bibhutibhushan Bandyopadhyay எழுதிய Aparajito கதையும் திரைப்படமாக்கினார். பட் அந்த படம் பெரிய நஷ்டத்தை உண்டாக்கிச்சு. Pather Panchali, Aparajito அண்ட் Apur Sansar அப்படின்ற இந்த மூன்று திரைப்படங்களும் தி அப்பு ட்ரைலாஜின்ற தொகுப்பில் ரிலீஸ் ஆனது. இந்த மூன்று திரைப்படங்களின் சுருக்கம் இதுதான். அப்பு அப்படின்ற ஒரு சின்ன பையனோட வாழ்க்கை கதை தான் Pather Panchali. அப்புவோட அப்பா பூசாரியாக இருப்பார். ஆனால் அவருக்கு கவிதை அண்ட் எழுதுறதுல அதிகம் ஆர்வம் இருக்கும். அப்பா, அம்மா, அக்கா, பாட்டின்னு கூட்டு குடும்பமாக வாழ்கிறாங்க. அப்புவோட அப்பா ஹரிஹர் ராய் அவரோட வருமானத்தை வச்சு தான் அந்த குடும்பமே ரன் ஆகும். வருமானத்தில் குடும்பம் கஷ்டம் இருந்தாலும் அன்புக்கு பஞ்சமே இல்லை. அப்புவோட அக்கா துர்கா தன்னோட பாட்டிக்காக பழம் திருடிட்டு வர்றதும், மருமக திட்டிட்டான்னு கோச்சிக்கிட்ட வீட்டை விட்டு போகிற பாட்டி தன்னோட பேர பசங்களுக்காக மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வர்றதும்னு அழகாக காட்சிப்படுத்திருப்பாங்க. ரே அவர்கள் பைசைக்கிள் தீஃப் படம் பார்க்கும்போது இதே மாதிரி என்னோட படமும் இருக்கும்னு ரே சொன்னார்ல, அதை அப்படியே Pather Panchali படத்தில் காட்டியிருப்பார். இயல்பான லொக்கேஷன், ரொம்ப பரிச்சயம் இல்லாத நடிகர்கள்னு ஒரு யதார்த்தமான திரைக்காவியம் இது. படத்தோட இறுதியில் துர்கா இறந்து போயிடுவா. ஏன், எதனால், அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு படம் பாருங்க. அடுத்து Aparajito. துர்கா இறந்ததும் அப்பா குடும்பத்தோட டவுன் பக்கம் குடி போயிடுறாங்க. அப்புவோட அப்பா ஹரிஹர் ராய் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. கொஞ்ச நாளில் அவரும் இறந்து போயிடுறாரு. அப்புவோட அம்மா குடும்பம் சுமையை தாங்குறாங்க. அப்புவை கல்கத்தாவுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறாங்க. அப்பு வாலிப பருவத்தை அடைஞ்சதும் அப்புவோட அம்மாவும் இறந்து போகிறாங்க. விஷயத்தை கேள்விப்பட்ட அப்பு அம்மாவை பார்க்க வருவான். அதோட Aparajito திரைப்படம் முடியுது. இப்படி ஒவ்வொரு இறப்புக்கு பிறகும் இன்னொரு கதை ஆரம்பிக்கும். அந்த வகையில் த அப்பு ட்ரைலாஜின் இறுதி பாகமான Apur Sansar the world of Apu அப்படின்ற திரைப்படம் ஆரம்பிக்கும். அப்புவுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு இருக்கும். படிப்பு முடித்தாலும் அப்புவுக்கு வேலை கிடைக்காது. மேல் படிப்பு படிக்க சொல்லி அப்புவோட டீச்சர் சொல்லுவார். பட் அப்புவுக்கு வசதி இருக்காது.
கூட யாருமே இல்லாமல் தனிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பார். ஒரு நாள் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போகும்போது அங்கே ஒரு பிரச்சனை ஆகிடும். வேறு வழி இல்லாமல் அப்போது அந்த கல்யாண பொண்ணை கட்டிக்கிற நிர்பந்தமாகிடும். நிறைய தமிழ் படத்தில் பார்த்துருப்போம் அந்த மாதிரி சீன்ஸ்லாம். கட்டாயத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அப்பு மனைவியோட சந்தோஷமாக வாழ்வார். ரெண்டு பேருக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஆனால் விதி யாரை விட்டது. அப்புவோட மனைவி பிரசவத்துக்கு பிறகு இறந்து போயிடுவாங்க. இந்த இழப்பை ஏற்றுக்க முடியாத அப்புவோ நாடோடி மாதிரி ஊர் ஊராக சுற்றி திரிவார். அப்புவோட குழந்தை தாத்தா பாட்டி வீட்டில் வளரும். கடைசியாக அப்புவும் அந்த குழந்தையும் ஒன்றா சேர்ந்தாங்களா அப்படின்றது தான் கிளைமேக்ஸ். அடுத்து Jalsaghar, the music room. Aparajito திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை ஈட்டி தரல. அந்த நஷ்டத்தை ஈடு கட்டுறதுக்காக இயக்குனர் Satyajit Ray தன்னுடைய யதார்த்த சினிமாவிலிருந்து கொஞ்சம் விலகி பெரும்பாலான மக்கள் விரும்பும் திரைக்கதையை தேடினார். அந்த சமயத்தில் தான் Satyajit Ray அவர்கள் படியில் வழுக்கி விழுந்து வலது முட்டியில் பயங்கரமான காயம். கொஞ்ச நாள் நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக இருந்திருக்காரு. கை கெட்டுற தூரம் என்ன புத்தகம் இருக்கோ அதையெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்போதான் வங்காள எழுத்தாளர் Tarasankar Bandyopadhyay அப்படி ஒருத்தர் வந்து எழுதி ஒரு சிறுகதையை இயக்குனர் ரே அவர்கள் படிச்சிருக்கார். இசையும் நடனமும் சேர்ந்த மாதிரி ஒரு கதை, கண்டிப்பாக இது மக்களுக்கு பிடிக்கும்னு முடிவு பண்ணி ஒரு திரைக்கதையை எழுத ஆரம்பிச்சிருக்காரு. அதுதான் சத்யஜித் ரேயின் நான்காவது படமான Jalsaghar என்ற மியூசிக் ரூம். சுமார் மூன்று லட்சம் பட்ஜெட்டில் நாற்பத்தைந்து நாட்களில் ஷூட்டிங் முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த மியூசிக் ரூம் என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான படம். நிறைய பேருக்கு இந்த படம் பிடிக்குமான்னு தெரியல. இந்த காக்கா உட்காந்து பனம்பழம் விழுந்து கதைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த படத்துக்கும் ஒரு ஜமீன்தாருக்கு கனெக்ட் ஆகிற கதை ஒன்று சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி திரைக்கதையின் சுருக்கம் தெரிஞ்சுக்கலாம். ஜமீன்தார் Biswambhar Roy இசை மேலே அலாதி பிரியம் கொண்டவர். தான் கிட்ட இருந்த பொன் பொருள் சொத்துக்கள் எல்லாத்தையும் இசைக்கும் நடனக்கலைக்கும் செலவு செய்வார். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச பிறகு அரசாங்கத்தால் ஜமீன்தார் முறையை அடியோடு ஒழிக்கப்பட்டுச்சு. அதனால ஜமீன்தார்களோட வருமானம் அடி வாங்கிச்சு. இதுக்கு நடுவில் பெரிய வெள்ளம் வந்து ஜமீன்தாரோட அரண்மனையும் டேமேஜ் பண்ணுது. ஆனால் ஜமீன்தார் இதை பற்றியெல்லாம் பெருசாக கவலைப்படுற மாதிரி தெரியல. கலைஞர்களையும் நாட்டிய தாரகைகளையும் தன்னோட மியூசிக் ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்து ஜமீன்தார் பொது கச்சேரி நடத்துகிறார். ஜமீன்தாரோட போக்கு அவங்க வீட்டம்மாவுக்கே பிடிக்கல. நீங்கள் சீரழிந்து போதாதா, உங்களை பார்த்து உங்கள் பையனும் கெட்டு போகிறான் அப்படின்னு அந்த அம்மா புலம்புது. குடிபோதையில் இருந்த ஜமீன்தார் என்கிட்ட இருக்க கடைசி பைசாவை கூட இந்த இசைக்காகவும் நாட்டியத்துக்காகவும் தருவேன்னு சொல்லி தூங்கிடுவார். கொஞ்ச நாள் கழித்து ஜமீன்தாரோட வீட்டம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க.
பையனை கூட்டிக்கிட்டு. ஜமீன்தாரும் அவர் சொன்ன மாதிரியே கடைசி ரூபாவை கூட கலைக்காக செலவு பண்ணுவார். கடைசியில் அவரோட நிலைமை என்னன்னு நீங்களே படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த காக்கா பணம் பழம்னு ஒரு கனெக்ஷன் சொன்னோம் இல்லையா, அந்த கதைக்கு வரேன். இயல்பான சாயல் இல்லாமல் திரைக்கதை எழுதுறது கூட இயக்குனர் சத்யஜித் ரேக்கு கஷ்டமாக தெரியல. ஆனால் Jalsaghar படத்துக்கு பில்லராக இருக்கிற அந்த அரண்மனையை தேடுறதுக்கு மனுஷன் படாத பாடுபட்டிருக்கார். அந்த அடிப்பட்ட முட்டியோட எத்தனையோ இடத்துக்கு போய் படப்பிடிப்புக்காக அரண்மனைகளை தேடி இருக்காரு. எதுவுமே செட் ஆகல. The best art director Bansi Chandragupta தன்னோட இருந்தும் டேரக்டர் ரேயால் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண முடியல. ஆர்ட் டைரக்டர் பன்சி பயங்கரமாக செட்டு போட்டு கொடுத்துருப்பார். பட் பணம் இல்லாத காரணத்தால் நிஜமான ஒரு அரண்மனையை தேட வேண்டிய கட்டாயத்தில் டைரக்டர் ரே இருந்தார். அரண்மனை மட்டும் கிடைக்கலனா Jalsaghar ப்ராஜெக்டுக்கு எண்டு கார்டை போட வேண்டியதான்னு Satyajit Ray ஒரு டீ ஷாப்பில் உட்காந்து புலம்ப பக்கத்தில் இருந்த ஒருத்தர், நீங்கள் நிமித்தா போய் பார்க்கலையான்னு கேட்டிருக்காரு. இப்போ கதையை கேட்டேன். லக்னோவில் இருக்கிற கிராமத்தில் நீங்கள் சொல்கிற கதையை செட் ஆகிற ஒரு டேமேஜான அரண்மனை இருக்குது, நீங்கள் போய் பாருங்கன்னு அந்த ஆள் சொல்ல சத்யஜித் ரேக்கு ஒரு வித கன்ஃபியூஷன். சரி நேராக போய் பார்த்துருவோம் அப்படின்னு டைரக்டர் ரே அரண்மனைக்கு போனதுமே கதையாசிரியர் தாராசங்கருக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறார். கேட்ட தாராசங்கர் சொன்ன விஷயந்தான் செம்ம ஹைலைட். ரே, நீங்கள் சொல்கிற அந்த நிமித்தா ராஜ்பரி அரண்மனையை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஆனால் அந்த ஜமீன் பற்றி நான் நிறைய படிச்சிருக்கேன். இன்ஃபேக்ட் அந்த ஜமீனை சேர்ந்த உபேந்திர நாராயண் சௌத்ரியை ரோல் மாடலாக வச்சு தான் நான் இந்த கதையை எழுதினேன்னு சொல்லியிருக்காரு கதாசிரியர் தாராசங்கர். அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டில் Gour Sundar அண்ட் Dwarikanath Choudhury அப்படின்னு ரெண்டு கசின் பிரதர்ஸ் நிமிதா எஸ்டேட்டில் எக்கச்சக்க நிலங்களை வாங்கியிருக்காங்க. Gour Sundar சௌத்ரிக்கு ரெண்டு பசங்க. அதில் ஒருத்தரான உபேந்திரா நாராயணன் சௌத்ரி ஒரு பெரிய இசை விரும்பி. அந்த படத்தில் வரா மாதிரி ஒரு மியூசிக் ரூம் கூட அவர் வச்சிருக்காரு. ஆனால் மூவியில் காட்டின அளவுக்கு பிரம்மாண்டமாக இல்லையா. காக்கா உக்காந்து பணம்பழம் விழுந்த மாதிரி சம்பந்தமே இல்லைனாலும் Jalsaghar திரைப்படம் உபேந்திர நாராயணன் சௌத்ரி ஜமீன்தாரோட பயோகிராஃபின்னு பேசப்படுது. இயக்குனர் சத்யஜித் ரேயின் அவர் ஃபிலிம்ஸ் தர் ஃபிலிம்ஸ் அப்படின்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட தகவல் இது. இது படிக்கும்போது அட கொடுமை, அதான் அந்த டீ கடையில் இந்த ஆள் கரெக்டாக இந்த அரண்மனை உங்களுக்கு செட் ஆகும்னு சொன்னாரா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. Devi அடுத்து வர படம் Devi என்கிற த காடஸ். வெறும் முப்பத்தைந்து நாட்கள் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ்க்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி மிகப்பெரிய சர்ச்சை எதிர்நோக்கிய படம் இது. ஆரம்பத்தில் இந்தியன் சென்சார்ஸ் போர்டு வந்து இந்த படத்தை வெளியிட தடை செஞ்சாங்க. என்ன காரணத்துக்காக அப்படின்னா சொல்கிறதுக்கு முன்னாடி கதையின் சுருக்கத்தை சொல்லிடுறேன். Kalikinkar Choudhuri அப்படின்னு ஒரு வயசான ஜமீன்தார். இவர் காளி தேவியின் தீவிர பக்தர். தாரா பிரசாத் அண்ட் உமா பிரசாத்னு சொல்லி இவருக்கு ரெண்டு பசங்க. பெரிய பையன் எந்த நேரமும் குடின்னு பொறுப்பில்லாமல் இருப்பான். ரெண்டாவது மகன் உமா பிரசாத் ரொம்ப முற்போக்கு சிந்தனை கொண்ட நபர். உமா பிரசாத்துக்கும் தயமைக்கும் திருமணம் நடக்குது. திருமணம் நடந்த கொஞ்ச நாளில் உமா பிரசாத் தன்னோட படிப்பை தொடர வெளியூருக்கு போயிடுறாரு.
கணவனை பிரிஞ்சிருக்கிற தயா மாமனாருக்கு பணிவிடைகள் செஞ்சுக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிறா. ஜமீன்தார் தன்னோட சின்ன மருமகள் தயா மேலே அதிக அன்பு வச்சிருப்பார். ஒரு நாள் ஜமீன்தாரோட கனவுல காளி தேவி வருவாங்க, அதுவும் தயா ரூபத்தில். இதை பார்த்து மிரண்டு போன ஜமீன்தார் தன்னோட சின்ன மருமக அந்த காளி தேவியின் அவதாரம்னு சொல்லி அந்த பொண்ணை சாமி மாதிரி அலங்காரம் செஞ்சு வீட்டுக்கு முன்னாடி உட்கார வச்சிருவார். தயாவுக்கு காலை மாலைன்னு ரெண்டு வேளையும் பூஜைகள் நடக்கும். தயாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. தன்னோட கணவன் உமா பிரசாத்துக்கு உடனடியாக வர சொல்லி லெட்டர் போட சொல்லுவான். லெட்டர் பார்த்த உமா பிரசாதும் ஊருக்கு திரும்பி வருவான். வீட்டுக்கு முன்னாடி பெரிய கூட்டம் நிற்கிறத பார்த்து உமா பிரசாத்துக்கு ஒன்றுமே புரியாது. அப்போதான் ஒரு பெரியவர் உயிரற்ற தன்னோட பேரனோட உடலை தூக்கிட்டு வந்து தயா காலடியில் போடுவார். பேரனுக்கு உயிர் கொடுக்க சொல்லி தயா காலில் விழுந்து அழுவார். இருந்த பூசாரி இறந்து போன பையனோட வாயில கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்தத்தை ஊற்றுவார். எல்லாத்தையும் உமா பிரசாத் தூரத்துல இருந்து அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருப்பான். செத்து போன அந்த பையன் திடீர்னு சுயநிலைக்கு வருவான். அதுக்கப்புறம் என்ன, தயா தான் காலின் மறுபிறவின்னு ஜமீன்தார் ஆணித்தரமாக நம்ப ஆரம்பிச்சிருவார். தயாவை தரிசனம் செய்ய பல ஊர்ல இருந்து ஆட்கள் வருவாங்க. ஆரம்பத்தில் இது எல்லாத்தையும் வெறுத்த தயா அந்த பையனோட சம்பவத்துக்கு அப்புறம் ஒருவேளை உண்மையாவே நான் தேவியின் அவதாரம் தானோன்னு நம்ப ஆரம்பிச்சிருவா. இந்த மூட நம்பிக்கையில இருந்து தன்னோட மனைவியை வெளியே கொண்டு வர உமா பிரசாத் எவ்வளவோ போராடுவான். பட் எதுவும் நடக்காது. இந்த மூட நம்பிக்கையான கடைசியில பல விபரீதங்கள் நடக்கும். அது என்னன்னு படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எழுத்தாளர் Prabhat Kumar Mukhopadhyay எழுதிய Devi எனும் நாவலின் தழுவல் இந்த படம். எழுதுனது பிரபாத் குமாராக இருந்தாலும் கதையின் கரு Rabindranath Tagore க்கு சொந்தமானதுன்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த படத்தில் ரவீந்திரநாத்தின் உறவுக்கார பெண்ணான ஷர்மிளா தாகூர் இந்த படத்தில் அறிமுகப்படுத்துறதா ஒரு சர்ச்சையும் இருக்குது. இதெல்லாம் ஒரு கான்ட்ரவர்சியான்னு கேட்பீங்க. முன்னாடியே சொன்னோம் இல்லையா, இந்தியன் சென்சார் போர்டு இந்த படத்தை வெளியிட தடை செஞ்சாங்கன்னு. இந்த திரைப்படம் ஆன்டி இந்து கான்செப்டில் இருக்குது, அதனால படத்தை பேன் பண்ணுறோம்னு முன்னோட்ட அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. மூட நம்பிக்கையை எதிர்த்து தான் இந்த படமே தவிர இந்துக்களை எதிர்த்து அல்ல அப்படின்னு சொல்லி டைரக்டர் Satyajit Ray மேல்முறையீடு செய்கிறாரு. அவரோட மேல்முறையீட்டை அக்செப்ட் பண்ணி படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆனாலும் சிலர்கிட்ட இருந்து தொடர்ந்து எதிர்ப்புகள் வந்துட்டே இருந்தது. கொல்கத்தா தெருகளில் கண்டன ஆர்ப்பாட்டங்களும் நடந்திருக்கு. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் Devi ஒரு தலை சிறந்த திரைப்படமாக கருதப்படுது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த Mahanagar அப்படின்ற வங்காள மொழி திரைப்படம்.
எழுத்தாளர் Narendranath Mitra.
எழுதிய ஹபதார்னிகா என்ற சிறுகதையின் தழுவல் தான் இந்த Mahanagar அப்படின்ற பிக் சிட்டி திரைப்படம். நாற்பது நாட்களில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் சத்யஜித் ரேயின் மிகவும் நுணுக்கமான மற்றும் சிந்தனையை தூண்டும் படைப்புகளை ஒன்றாக கருதப்படுகிறது. சிறுகதையின் சுருக்கம் இதுதான். நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர் சுப்ரதா மசும்தர் ஒரு தனியார் வங்கியில் வேலை பார்க்குறார். அதான் வேலை பார்த்தாலும் கூட்டு குடும்பமாக இருக்கிறதுனால சுப்ரதா மசும்தர் அவரோட வருமானம் வீட்டு செலவுக்கு போதலை. ஸோ கணவனோட நிதி சுமையை குறைக்கிறதுக்காகவே மனைவி ஆரத்தி வேலைக்கு போக முடிவு செய்கிறாங்க. ஆரம்பத்தில் இந்த முடிவுக்கு ஆர்த்தியோட மாமனாரும் மாமியாரும் சம்மதிக்கலை. ஒரு பொண்ணு வேலை பார்த்து அதை வந்து அந்த பணத்தில் நம்ம சாப்பிட்றதா அப்படின்ற ஒரு மனப்போக்கு கொண்டவர் தான் ஆர்த்தியோட மாமனார். பட் ரொம்ப நல்ல மனுஷன், பார்க்கும்போது தெரியும், ரங்காராவ் மாதிரியே இருப்பார் பார்க்குறதுக்கு. பட் இதெல்லாம் ஆர்த்தி பெருசாக எடுத்துக்கவே இல்லை. வேலைக்கு போகிறாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு நீங்கள் படம் பார்த்தா உங்களுக்கே புரியும். நிஜமாவே அருமையான படம். எனக்கு இந்த படத்தில் பிடிச்ச சில காட்சிகளை சொல்ல போகிறேன். பெண்களை மையப்படுத்தி இப்போ எடுக்கிற திரைப்படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ் விஷயங்களை திணிச்சு எடுக்கிறாங்க. அதில் நூறு பர்சன்ட் ஆண்கள் தான் அந்த பொண்ணுக்கு வில்லனாக எடுப்பாங்க. பெண்ணுக்கு பெண் வில்லினா அது சீரியல் டெம்ப்ளேட் ஆகிடுது. இப்படி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களே வில்லனா வில்லியாக சித்தரிக்கும் போது பார்க்குற ஆடியன்ஸ் மனசில் என்ன எண்ணம் விதைக்கப்படும் சொல்லுங்கள்? யாரையாவது நம்பணும்னு தோணுமா? ஆனால் Mahanagar படத்தில் அப்படி ஒரு நம்பிக்கையை நான் பார்த்தேன். நட்புனா எப்போதுமே ஆண்கள் தான் துணிஞ்சு இறங்குவாங்களா? இல்லை, எவ்வளவோ கஷ்டமான சூழ்நிலையிலையும் தன்னோட குடும்பம் பட்டினி கிடக்கக்கூடாதுன்னு காரணத்துக்காக இறுக்கமாக இழுத்து பிடிச்சு வச்சிருந்த வேலையை தன்னோட தோழி சகப்பெண் தொழிலாளி அவமானப்படுத்தப்பட்டாள் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஆர்த்தி தன்னோட வேலையை துச்சமாக தூக்கி போடுவாள். ஒரு கணம் முட்டாள்தனமா அப்படின்னு முடிவுன்னு தோணும். ஆனால் யோசிச்சு பார்த்தா அதுக்கு பின்னாடி இருக்கிற நியாயம் புரியும். இந்த சேல்ஸ் கேர்ள் டீமில் ஒரு ஆறு ஏழு பெண்கள் வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு சம்பளம் மட்டும் தரதா முதலாளி சொல்லியிருப்பார். ஆனால் சேல்ஸ் கேர்ளுக்கு சம்பளம் மட்டும் இல்லை, கமிஷனும் சேர்ந்து தரணும்னு சொல்லி ஒரு ஆங்கிலோ இண்டியன் கேர்ள் வந்து முதலாளி கிட்ட சண்டை போட்டு அந்த கமிஷனை வாங்கி கொடுப்பான். இந்த ஒரு விஷயத்தால் மேனேஜ்மெண்ட் இந்த ஆங்கிலோ இண்டியன் லேடியை அவங்க மேலே சமக்கடுப்பில் இருப்பாங்க. நேரம் பார்த்து முதலாளி பழி வாங்கிடுவான். அந்த ஆங்கிலோ இண்டியன் லேடியோட கேரக்டரை அசிங்கப்படுத்தி பேசுவான். அந்த கீழ்த்தரமான செயலுக்கு தான் ஆர்த்தி தன்னோட வேலையை ராஜினாமா பண்ணுவாள். அப்புறம் கண்டிப்பாக பெண்களுக்கு ஆர்த்தியோட கணவன் சுப்ரதா மசூம்தர் மேலே அந்த கேரக்டரை வந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்மார்ட்டாக இருப்பார் வேறு. ஆரம்பத்தில் தன்னோட மனைவி வேலைக்கு போகிறத வேண்டாம்னு சொன்ன சுப்ரதா அடுத்த நாளே அவள் ஆசைப்பட்டான்றதுக்காக ஆர்த்திக்கு வேலை தேடுறது என்ன, இன்டர்வியூக்கு போகிறதுக்கு ஐடியா சொல்கிறது என்னன்னு பயங்கரமாக மோட்டிவேட் பண்ணுவார். அதுலேயும் ஆர்த்தி முதல் முதலாக வேலைக்கு போகும்போது அவங்க கூடவே அந்த கம்பெனி வரைக்கும் போய் வழி அனுப்பி வைப்பார். மனைவிக்கு டசன் கணக்கில் தைரியம் சொன்ன மனுஷன் அவங்க வேலையில் விட்டுட்டு இவரை பதற்றமாக உட்காந்துருப்பார். முதல் முதலாக பசங்களை நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பதற்றமாக இருப்பான் பார்த்தீங்களா, அதே மாதிரி அவருடைய சப்போர்ட் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இவ்வளவு சப்போர்ட்டாக இருந்த கணவன் ஒரு கட்டத்தில் வேலையை விட்டுட்டேன்னு சொல்லும்போது ஆர்த்தி வந்து பெருசாக கத்தி கூச்சல் போட்டு ஊரையே கூப்பிட மாட்டாங்க. இதுவும் எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. ஆர்த்திக்கு வருத்தம் இருந்தாலும் கணவனோட மனச்சுமையை புரிஞ்சுக்கிட்டு லெட்டரில் சைன் போட்டு கொடுப்பாங்க. ஆர்த்தி தன்னோட ராஜினாமா கடிதத்தை முதலாளி கிட்ட தர காத்திருக்கும் அந்த காட்சியையும், சுப்ரதா மசும்தார் வேலை பார்த்த பேங்க்ல அங்கே திவாலாகி அவருக்கு வேலை போகிற காட்சியும் கிராஸ் கட்டிங் டெக்னிக் யூஸ் பண்ணி எடிட் பண்ணியிருக்காரு director Satyajit Ray. Usually thriller படங்களுக்கு கிராஸ் கட்டிங் டெக்னிக் யூஸ் பண்ணுறது வழக்கம். Mahanagar நாடக வகையை சேர்ந்த திரைப்படம். அதில் இந்த ரெண்டு காட்சிகளையும் கிராஸ் கட்டிங் டெக்னிக்கில் எடிட் பண்ணது திரைப்படத்தை இன்னும் சுவாரஸ்யமாக்கிச்சு. நீங்களும் கண்டிப்பாக அந்த படத்தை பாருங்கள். யதார்த்தமான நடிப்பு உங்கள் கண்ணுக்கு அட்டகாசமாக இருக்கும். Charulata கடைசியாக டைரக்டர் சத்யஜித் ரேக்கு மிகவும் பிடித்த அவரோட மனசுக்கு நெருக்கமான படத்தை பற்றி தான் பேச போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு திரைக்கு வந்த Charulata தி லோன்லி ஒய்ஃப் இந்த படத்தோட கான்செப்டை இவ்வளவு கண்ணியமாக வேறு எந்த இயக்குனராலையும் எடுத்து சொல்ல முடியாதுன்னு உறுதியாக சொல்லுவேன். திரைக்கதையின் சுருக்கம் இதுதான். பிரிட்டிஷ் ஆட்சி காலகட்டத்தில் கல்கத்தாவில் நடக்கிற சம்பவம் மாதிரி திரைப்படத்தில் காட்டியிருப்பாங்க. திரைக்கதையிலும் கொஞ்சம் மேற்கத்திய சாயல் தெரியும். இன்ஃபேக்ட் இந்த படம் மிகவும் பிடித்து போக இதுவும் ஒரு காரணம்னு இயக்குனர் Satyajit Ray சொல்லியிருக்கார். பூபதி ஒரு அறிவார்ந்த சிந்தனையாளன், அரசியல் மீது பெரு நாட்டமும் சுதந்திர இயக்கத்தில் தீவிர ஆர்வம் கொண்ட ஒரு பத்திரிகை ஆசிரியர். சொந்தமாக ஒரு ப்ரெஸ் கூட வச்சிருக்கார். அவரோட மனைவி Charulata ரொம்ப அழகான அறிவான பெண். கலை, இலக்கியம் மற்றும் கவிதைகள் மேலே தீவிர ஆர்வம் கொண்டவங்க. பூபதிக்கு தன் மனைவி Charulata மேலே அளவு கடந்த அன்பு இருந்தது. ஆனால் அவரால் Charulata கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. காலில் வெந்நீர் கொட்டின மாதிரி மனுஷன் எப்போதுமே பரபரப்பாக அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருப்பார். கொட்டுக்காளி பட ரிவ்யூ ஒன்று ஷார்ட்ஸில் பார்த்தேன். அந்த ரிவ்யூவரை ஒரு கேள்வி கேட்டிருந்தார். ஒரு அம்மா ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து அவங்க வீட்டுக்கு போகிறத முப்பது செகண்ட்லையும் காட்டலாம், அதே அஞ்சு நிமிஷம் காட்டுவீங்களா? ஒருத்தன் பாத்ரூம் போகிறான்னா காட்டினா போதாதா? அதை ரொம்ப டீட்டெயிலாக காட்ட வேண்டிய அவசியம் என்ன? இப்படி எடுத்தால் தான் உலக சினிமா படம்னு ஒத்துப்பாங்களா அப்படின்ற மாதிரி அவரோட கேள்வி இருந்துச்சு. இந்த பாத்ரூம் போகிற சீனை பற்றி டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். முடிஞ்ச அந்த இன்டர்வியூ பாருங்கள். இயக்குனர் சத்யஜித் ரேக்கு ஸ்லோ பேஸ்ன்றது மூச்சுக்காத்து மாதிரின்னு சொல்லணும். நான் பார்த்த அவருடைய பெரும்பாலான படங்கள் ஸ்லோ பேஸ் திரைப்படங்கள் தான். இந்த Charulata படம் ஆரம்பித்து முதல் பத்து நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா வசனமே இருக்காது. குறிப்பாக சாருலதாவோட சலிப்பான டெய்லி ரொட்டீனை இந்த பத்து நிமிஷத்தில் காட்டியிருப்பார். திரையில் வர காட்சியின் உணர்வை ஆடியன்ஸ்க்கு கடத்தணும் அப்படின்னா அதுக்கு அவகாசம் தேவை.
ஸ்லோ பேஸ் அந்த மூடை க்ரியேட் பண்ண ஹெல்ப் பண்ணும். வசனங்கள் கம்மியாக இருக்கும்போது அந்த கேரக்டர் என்ன நினைக்குது, அதோட உணர்ச்சியை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஸ்லோ பேஸ் வந்து தேவைப்படுது. ஸோ பூபதி ரொம்ப பிஸியான ஒரு ஆள். அதனால் Charulata கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு சொன்னேன் இல்லையா. சாருலதாவும் ரொம்ப போராக ஃபீல் பண்ணுறாங்கன்னு உணர்ந்த பூபதி அவரோட பெரிய அண்ணன் உமா படாவையும் அண்ணி மண்டாவையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. நான் வந்து பெயர்களை சரியாக உச்சரிக்கிறானா எனக்கு தெரியல, பெங்காலி பெயர்களுக்கு உச்சரிப்பு எனக்கு வந்து சரியாக தெரியல. ஸோ தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஸோ பூபதியோட அண்ணனும் அண்ணியும் வீட்டுக்கு வராங்க. சாருலதாவுக்கு அவங்களோட செட் ஆகலை. அப்போ தான் பூபதியோட கசின் பிரதர் அமல் பூபதியை பார்க்க வரான். கொஞ்ச நாள் அங்கேயே தங்குறான். Charulata மாதிரி இவனுக்கும் இலக்கியம் மற்றும் கவிதைகள் மேலே அதிக பிரியம் இருக்குது. ரெண்டு பேரோட சிந்தனைகளும் கருத்துகளும் ஒத்துப்போகும். கொஞ்சம் கொஞ்சமாக சாருலதாவுக்கு அமல் மேலே ஈர்ப்பு வர ஆரம்பிக்குது. இந்த கதை எங்கே போய் முடியும்னு படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த படத்தோட கான்செப்டையும் Charulata கேரக்டரையும் கண்ணியம் குறையாமல் இயக்குனர் Satyajit Ray காட்டியிருக்கார். Rabindranath Tagore இன் சிறந்த படைப்புகளை ஒன்றான Nastanirh அப்படின்ற The Broken Nest கதையை தழுவி வெளிவந்தது தான் Charulata திரைப்படம். எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல, ரெண்டு மூணு இடத்துல படித்தது வச்சு சொல்கிறேன். இந்த கதை Rabindranath Tagore இன் சுயசரிதையாக கூட இருக்கலாம்னு சொல்லப்படுது. ஆரம்பத்தில் அப்பு ட்ரையாலஜி பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு நடந்த ஒரு தீ விபத்தில் இந்த மூன்று பாகங்களோட ஒரிஜினல் நெகட்டிவ் எரிஞ்சு போச்சு. சம்பவம் நடந்து இருபது வருஷங்கள் ஆகியும் Academy film Archive தீயில எரியாம மிச்சம் உள்ள நெகட்டிவ்களை பத்திரப்படுத்தி வச்சிருந்திருக்காங்க. எரிஞ்சு போன த அப்பு ட்ரையாலஜி தொகுப்புக்கு மறுபிறவி கொடுத்தது இந்த கிரிட்டரியன் கம்பெனி தான். இதுதான் தீயில கருகாம மீட்டெடுக்கப்பட்ட சில அப்பு நெகட்டிவ்களை ரீஎடிட் செஞ்சு அப்புறம் அந்த நெகட்டிவ் எல்லாத்தையும் ஃபோர் கே ரெசல்யூஷனில் ஸ்கேன் செஞ்சுருக்காங்க. தி அப்பு ட்ரைலாஜிக்கு அடுத்து ஏறக்குறைய பதினாறு படங்களில் the Academy film Archive restore பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் கஞ்சன்ஜங்கா அண்ட் Rabindranath Tagore போன்ற இன்னும் சில படங்களின் நெகட்டிவை சுத்தமாக டேமேஜ் ஆனதுனால அந்த படங்களை ரீஸ்டோர் செய்ய முடியல. ஏதோ கடவுள் புண்ணியத்தால் இந்த மாதிரி படங்கள்லாம் நம்ம கையில் இருக்குதுன்னு சொல்லலாம். ரொம்ப அருமையான படங்களை நான் வச்சுருக்கேன்றது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இந்த படங்கள்லாம் நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்ன இவ்வளோ இவ்வளோ பழைய படத்தை போய் சொல்கிறேன், ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கலாம். நானும் வந்து ஸ்பைடர்மேனு, பேட்மேனு இந்த மாதிரி படங்கள் பார்த்து வளர்ந்தவன் தான். போக போக நம்மளோட டேஸ்ட் மாறுபடும். இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தில் ஏதோ ஒன்று புதுசாக இருக்குது, நம்மள நம்ம ஏதோ முழுக்குள்ளே கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்ற மாதிரி தோணும்.
அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சு தான் நிறைய படங்களை பார்க்க ஆரம்பிச்சு இதெல்லாம் சேகரிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ என்னுடைய ரசனை வந்து எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் அது பிடிக்காமலாம் இல்லை. அந்த விஷன் வேறு, இந்த விஷன் வேறு, நம்ம ரசனைகளும் மாறுபடும். திடீர்னு பார்த்தா பயங்கர மசாலா படமாக ஒன்று பார்க்கணுன்னு தோணும், சிலது இந்த மாதிரி அமைதியாக பார்க்கணுன்னு தோணும். நம்ம ரசனை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. ஸோ இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ஒரு படம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இவரோட படங்கள் என்ன தான் நான் நான் இவரை சப்போர்ட் பண்ணலாம் பேசுறதுக்காக சொல்லலை, நிஜமாவே இவர் படங்கள் பார்க்கும்போது சலிப்பே வர மாட்டேங்குது. பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக டீப்பாக உள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. சார்லத்தால ஒரு சாங் ஒன்று வரும், அதுவும் கேளுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். Devi யில் ஒரு சாங் வரும், மியூசிக் ரூமில் சில சாங்ஸ் வரும். எப்படி தான் அந்த மியூசிக்கும் அந்த பின்னணி இசையும் ரொம்ப நல்லா இருக்குது கேட்குறதுக்கும். எனக்கு வந்து என்னமோ இப்போ கூட தேட்டரில் போட்டால் நான் போய் பார்ப்பேன் அப்படின்ற ஒரு ஆர்வம் எனக்கு இருக்குது. எனக்கு என்னமோ அவ்வளோ பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி படங்கள் நிறைய பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். Satyajit Ray படங்களோட நிறைய படங்கள் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். ஓரளவுக்கு எங்கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது, அவரோட படங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்குது. ரொம்ப டக் டக்குன்னு பார்க்க முடியல, பட் பார்த்து தான் இருக்கேன். இந்த படங்கள் எல்லாமே பார்த்து இது ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ரொம்ப விருப்பப்பட்டு தான் இதை நான் பண்ணணும்னு நான் ஆரம்பித்தேன். அதனால தான் டைமும் கொஞ்சம் எடுத்துச்சு, ஏழு படங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் சில ஒர்க் வேலைகள் அந்த மாதிரி இருந்ததுனால கொஞ்சம் பண்ணவும் முடியல. பட் இந்த படம் பண்ணும்போது எனக்கு ஒரு முழு திருப்தியோடு அந்த ரிவ்யூ பண்ணுறேன்னு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. Satyajit Ray அவர்களுக்கு ட்ரிபியூட் பண்ண மாதிரி ஒரு சந்தோஷமும் இருக்குது. ஸோ டைம் இருக்கும்போது நான் சொன்ன படங்களை பாருங்கள். யூடியூப்லலாம் கிடைக்குது, அவைலபிள் இருக்குது, ப்ரைமில் கூட அவைலபிள் இருக்குது. டைம் இருக்கும்போது கண்டிப்பாக பாருங்கள், அவசியம் பாருங்கள், தயவு செஞ்சு தவற விடாதீங்க. ஒரு ஒரு புதுமையான ஒரு ஜேர்னியை நீங்கள் அனுபவிக்கலாம். அதை நான் வாக்கு கொடுக்குறேன். Thank you so much.